சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரமாக இருப்பதற்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. கேரளத்தில் மலபார் பிரதேசம், லட்சத்தீவு, ஆந்திர பிரதேசம், ஆந்திரா மற்றும் ராயல்சீமா பகுதி மற்றும் கர்நாடகா, பெல்லாரி, தட்சிணா கன்னடா மற்றும் உடுப்பி ஆகிய இம்மாகாணத்தின் தலைமை நகரமாக தான் சென்னை செயல்பட்டது. இந்திய விடுதலைக்கு பின் 1956ஆம் ஆண்டு மொழி வாரியாக பிரிக்கும் போது ஆந்திராவுக்கு தெலுங்கு மொழி, கர்நாடகா கன்னட மொழி, தமிழ்நாட்டுக்கு தமிழ் மொழி. ஏன் பிரிச்சாங்க? யாராலையும் விளக்கம் சொல்ல முடியாது. மொழி வாரியா ஏன் பிரிச்சாங்க? இப்ப மொழி வாரியா பிரிச்சோன்னா அவன் அவங்கவுங்க மாநிலத்துக்கு தாய்மொழியை கொண்டவங்க போயிருக்கணும். அவங்க இருந்துட்டாங்க, இங்க போகாம இங்கேயே இருந்துட்டாங்க. சரி, இருந்தீங்க, கரெக்டு. எங்களுக்கு நீங்க அனுசரியா இருந்தீங்களா? எங்க தமிழ் குடிகளுக்கு இல்லையே. எங்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் முடிக்கல விட்டீங்க. இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு தலைவர் பேசுறாரு, நாங்க தமிழ்நாடு எங்களுக்கு சொந்தம், நாங்க வாடகைக்கு விட்டுறோங்கிறாரு. இன்னொரு அம்மா தவமணி வெங்கட்னு மதிமுக இருக்காங்க, அந்த அம்மா சொல்றாங்க, லெமோரியா கண்டத்திலிருந்து இவங்கெல்லாம் வந்தவங்க தமிழர்கள், இவர்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தேறிகள்ங்கிறாங்க. யார் யாரை சொல்றது? இதெல்லாம் வந்து பிழைக்க வந்த இடத்துல எங்களை விரட்டுறதா?